தொண்டும் தோழமையும் நிறைந்த Adirampattinam அரிமா சங்க நண்பர்களே, நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று 21/9/2022. இந்த நாள் அல்சைமர் எனப்படும் மறதி நோய் விழிப்புணர்வு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. அலோயிஸ் அல்சைமர் என்ற ஜெர்மன் நரம்பியல் நிபுணர் கண்டுபிடித்ததால் அல்சைமர் என்னும் ஞாபக மறதி நோய் அந்த பெயரை பெற்றது. ஆண்டுதோறும் ஒரு கருவை மையமாக வைத்து உலக அல்சைமர் தினம் செப்டம்பர் 21 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி பவர் ஆஃப் நாலெட்ஜ், அதாவது அறிவின் சக்தி எனும் கருவை மையமாக வைத்து இந்த ஆண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. ஆண்டுதோறும் 50 லட்சத்துக்கும் அதிகமான அமெரிக்கர்களை இந்த நோய் பாதிக்கிறது. இந்த எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டில் 77 லட்சமாக அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதிலும் ஏறத்தாழ 2.5 கோடி மக்கள் ஞாபக மறதி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் நினைவாற்றல் இழப்பு, நடத்தையில் மாறுபாடு, செயல்திறன் குறைபாடு, சிந்தனையில் மந்த நிலை போன்ற பல்வேறு குறைபாடுகளுடன் இறுதி காலத்தை கடக்கின்றார்கள். முதுமை பருவத்தில் மருந்துகளை மறப்பதால் ஏற்படும் இறப்புகளும் ஏராளம். அமெரிக்கா போன்ற நவ நாகரீக பணக்கார நாடுகளில் மட்டும் அதிகம் காணப்பட்ட அல்சைமர் நோய் தற்பொழுது இந்தியாவிலும் பெருகத் தொடங்கியிருக்கிறது. அல்சைமர் எனும் நோய் நிலையை நரம்பு மண்டல தேய்மானத்தினால் ஏற்படும் என்று இதைத்தான் நினைவாற்றல் குறைபாடு என்று கூறுகிறார்கள். வயது மூப்பின் காரணமாக எவ்வாறு எலும்புகள் மூட்டுகள் தேய்மானம் அடைகின்றனவோ அவை போல நரம்புகளில் ஏற்படும் தேய்மானத்தால் உண்டாகக்கூடியது அல்சைமர் நோய். நமது மூளையின் ஹிப்போகேம்பல் பகுதியில் ஏற்படக்கூடிய தேய்மானம்தான் ஞாபக மறதி நோய்க்கு காரணம் என்கிறது மருத்துவ அறிவியல். இந்த நோய் நடுத்தர வயதினர், முதியவர்களுக்கு பரவலாக காணப்படும். மருத்துவ அறிவியலின் வளர்ச்சியால் எதிர்பாராத வகையில் மனித ஆயுட்காலம் கூடியிருக்கிறது.
இதனால் முதியோர்களின் எண்ணிக்கையும் கூடியுள்ளது. இருப்பினும் இந்த அல்சைமர் நோய் முதுமை பருவத்தில் ஞாபகத்தன்மையிலும் முடிவெடுக்கும் தன்மையிலும் இடையூறு உண்டாக்கி நோய் பாதிக்கப்பட்டவர்களை மன ரீதியாக துன்புறுத்தும். இவ்வாறு மூளை நரம்பு பகுதிகளில் ஏற்படும் நரம்பு தேய்மானத்தை தீர்ப்பதற்கான மருந்துகள் அதிக அளவில் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் அல்சைமர் என்னும் ஞாபக மறதி நோயினை வராமல் தடுக்கும் காய கல்வ மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் உள்ளன. நெல்லிக்காய், மஞ்சள், அதிமதிரம், முருங்கை, வல்லாரை, பிரம்மி, அமுக்கராக்கிழங்கு, விஷ்ணு கிரந்தி, வாலுழுவை, சங்குப்பூ போன்ற பல மூலிகைகள் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கும், தேய்மானத்தை தடுக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும். ஞாபக மறதி என்றவுடன் சித்த மருத்துவ மூலிகைகளிலே மக்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது வல்லாரை கீரைதான். சரஸ்வதி மூலிகை எனப்படும் வல்லாரையும் உள்ள ஆசியோடி கோசைடு வகை வேதிப்பொருள் ஞாபக மறதியை குறைக்கும். நீர் பாங்கான இடங்களில் வளரும் பிரமி என்னும் கீரை நரம்பு மண்டலம் சார்ந்த பல்வேறு நோய்களுக்கு நல்ல மருந்தாகும். இதில் உள்ள புரமினோசைடு என்னும் வேதிப்பொருள்கள் நினைவாற்றலை அதிகரிப்பதுடன் மன அழுத்தத்தையும் நீக்கும் தன்மையுடையது. அப்போது இந்த பிரம்மி கீரையை நெய்யிலிட்டு வதக்கி உணவில் சேர்த்துக் கொள்வது நலம். மூளையில் செயல்படும் மருந்துகள் மூளை தடை சவ்வினை கடக்க வேண்டியதுள்ளது அவசியம். கொழுப்பு சத்துள்ள பொருள்களை எளிதில் கடக்க முடியும். இதனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே கணித்த நம்முடைய முன்னோர் வல்லாரை, பிரம்மி இவற்றை நெய்யுடன் சேர்த்து வல்லாரை நெய், பிரம்மி நெய் என்று மருந்தாக்கி கொடுத்திருக்கிறார்கள். சீன மருத்துவத்தில் பிரசித்தி பெற்ற ஜின்செங் மூலிகைக்கு நிகரான இந்தியன் ஜின்செங் என்ற பெயர் பெற்ற அமுக்கரா கிழங்கு நரம்பு மண்டலத்தை காக்கும் மிகச்சிறந்த காயகல்ப மூலிகை ஆகும். தினசரி பாலுடன் அமுக்கரா கிழங்கு எடுத்துக்கொள்ள மூளை தடை சவ்வினை கடந்து நரம்பு மண்டலத்தை காப்பாற்றும். தூக்கமின்மைக்கும் மிகச்சிறந்த மூலிகை இது. இதில் உள்ள வித்தாவிரின் மற்றும் வித்தனோசைடு ஆகிய வேதிப்பொருள்கள் பல்வேறு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது.
அல்சைமர் நோய் வராமல் தடுக்கும் நம்ம ஊர் மூலிகை மஞ்சள். அலர்ஜி பிரச்சனை முதல் அல்சைமர் நோய் வரை பல்வேறு நோய்களில் நல்ல பலனை தரக்கூடியது இது. இதில் உள்ள குர்குமின் என்னும் வேதிய பொருள் மூளையில் மட்டுமல்லாது உடலில் பல்வேறு உறுப்புகளில் உண்டாகும் தேய்மானத்தையும் தடுக்கும். மஞ்சளை பாலில் கலந்து எடுத்துக்கொண்டால் நோய் தடுப்பு சக்தி உருவாவதோடு அல்சைமர் வராமலும் தடுக்கும். இந்த குர்குமின் என்னும் மருத்துவ குணமிக்க வேதிப்பொருள் நாம் அன்றாடம் உண்ணும் கறிவேப்பிலையிலும் இருக்கின்றது. முருங்கை நம் உடலில் நிகழ்த்தும் அதிசயங்கள் ஏராளம். இது நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் உள்ள குர்சிட்டின் என்னும் வேதிப்பொருள் இதன் மிகச்சிறந்த காயகல்ப தன்மைக்கு காரணமாக அமைகிறது. அடிக்கடி உணவில் முருங்கைக்கீரையை சேர்த்து கொண்டால் அல்சைமர் நோய்க்கு விடை கொடுக்க முடியும். சங்குப்பூ என்று சங்ககாலம் முதல் அறியப்படும் சித்த மருத்துவ மூலிகை மறதியோடு சேர்ந்து வரும் மன அழுத்தத்தையும் போக்கும் தன்மையுடையது. விஷ்ணு கரக்தி என்னும் மூலிகையும் மன அழுத்தம், பதற்றம், தூக்கமின்மை இவற்றை நீக்கி ஞாபகத்தன்மையை அதிகரிக்கின்றது. நெல்லிக்காய் சேர்ந்த திரிபரை சுரணமும் அல்சைமர் வராமல் தடுக்கும் சிறந்த சித்த மருத்துவமாகும். சிறந்த மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய எளிய காயகல்ப மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுகின்றன. அவற்றை பயன்படுத்தினாலே முதுமையில் வரக்கூடிய அல்சைமர் என்னும் ஞாபக மறதி நோயை தடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும்.